வணக்கம். கடந்த சில நாட்களில் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடைகள் தொடர்பாக 4 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்களுக்கு முக்கியமான ஒரு நல்ல பலன் கிடைத்துள்ளதாக ரேஷன் தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது ஒரு கடையில் செய்யப்பட்டுள்ள மாற்றம் இனி மாவட்டங்களுக்கு குறைந்தது ஒரு கடை அல்லது 5 கடை என்ற ரீதியில் கொண்டு வரப்பட உள்ளது. சோதனை அடிப்படையில் 234 தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து பாக்கெட் மூலம் பொருட்களை வழங்கும் புதிய திட்டம் ஒன்றை தொடங்க உள்ளனர். முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் மட்டும் ஒரே ஒரு கடையில் தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு அரசு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இருந்த இடத்திலிருந்தே பல்வேறு மாற்றங்களை செய்யும் சூப்பர் வாய்ப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றுவதற்கான அசத்தலான வசதிகளை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இது தொடர்பான முக்கியமான விவரங்களை ஆன்லைன் வழியாக வெளியிட்டுள்ளது. tnpds.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் வலதுபுறத்தில் ஸ்மார்ட் கார்டு சேவைகள் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் முகவரியை மாற்றுவதற்கான விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக தமிழ்நாடு முழுக்க புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகள் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. புதிதாக ரேஷன் கார்டுகள் கேட்டு கிட்டத்தட்ட 2.75 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் கருவிழி பதிவு செய்யும் முறை நடைமுறைக்கு வந்துவிட்டதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதாவது சீக்கிரமாக கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க. பட் இதில் டைப் பண்ண ஆட்கள் இந்த ப்ரைவேட் வெப்சைட்டில் இப்படி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் 90% ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு செய்யும் திட்டம் நடைமுறைக்கு வரப்போகிறது. பயோமெட்ரிக் முறையில் வயதானவர்களால் சரியாக கைரேகை பதிவு செய்ய முடியாததால் மாற்றுத் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.